டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. இன்று நாம் எந்த பதிவை பார்க்க போகிறோம்? செவ்வாய் வக்ரம் பெறுகிறார். செவ்வாய் வக்கரத்தை பத்தி பேச போறோம். செவ்வாய் எங்க வக்கரம் பெறுகிறார்? மிதுன ராசியில் வக்கரம் பெறுகிறார். மிதுன ராசியில வக்கரம் பெறுகிறார். சோ இந்த வக்கரம் பெற்ற செவ்வாயினால எந்தெந்த கிரகங்கள் எல்லாம் எந்தெந்த ராசிகள் எல்லாம் பாதிக்கப்படுகிறது, என்னென்ன பலன்கள் என்பதை பார்த்து விடலாம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் செவ்வாய் பகவான் 1 6 கூடியவன் 8இல் மறைகிறான். மிக அற்புதமான விஷயம். 6 கூடியவன் 8இல் மறைவது என்பது விபரீத ராஜயோகத்தை குறிப்பது. இருந்தாலும் வக்கரம் பெற்று மறைகிறான். இதுதான் பிரச்சனை. ஸோ 8இல் மறையிறது ஒரு ஆபத்து, இருந்தாலும் வக்கரம் பெறுகிறான் என்பதால் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஹெல்த் ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் வந்துட்டே இருக்கும். அது முக்கியமாக பிளட் ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் நிறைய வரும். யாருக்கெல்லாம் அனிமிக் இருக்கு, யாருக்கெல்லாம் வந்து இந்த உடல் ஒரே ட்ரௌசியாக இருக்குது, மயக்கமாகவே இருக்குது, என்ன மயக்கம்னே தெரில, ஏன்னே தெரில, உடம்பெல்லாம் ஒரே டயர்டாக இருக்குது போன்றவர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். 1 6 கூட 8ஆம் வீட்டில் மறையும் பொழுது இந்த ட்ரௌசினஸ் என்பது தன்னால் ஏற்படும். அதே மாதிரி ஒரு காரியத்தில் இன்வால்வ்டாக செய்ய முடியாது. 6 கூடியவன் 8இல் மறையும் பொழுது என்ன ஆகும்? 1 கூடியவன் அவன் வந்து 6 கூடியவன் மறையிறது நல்ல விஷயம், கடனெல்லாம் அடையும், புதுசாக வந்து புதிய தொழில் நீங்கள் தொடங்குவீங்க, லாபத்தை அடைவீர்கள் போன்ற நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இருந்தாலும் 1 கூடியவனாகவும் அவன் இருப்பதால் உடம்பை போட்டு படுத்துறது, உடம்பை வந்து ஒரு ஃபோக்கஸ் இல்லாமல் நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் வந்து உடம்பை ரஃப் அடி அடிக்கிறதுமாங்கல்ல, அந்த மாதிரி ரஃப்பாக போட்டு உடம்பை டென்ஷன் பண்ணுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ உடம்பை வந்து எவ்வளோக்குள்ள நீங்கள் வந்து பத்திரமா பார்த்துக்கிறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு நல்லது. ஆனால் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பே கிடைக்காது. நீங்கள் தொடர்ந்து உடல்நிலையை டென்ஷன் பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஸோ உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் 8ஆம் வீட்டில் மறைவது அப்படிங்கிறது எதெல்லாம் குறிக்கும்னா, அரசு பணியில் இருக்கிறவங்கெல்லாம் கெட்ட பேர் வாங்கிக்கிறது, அது மாதிரி அரசு பணிக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறவங்க அந்த பரீட்சையில் தோற்று போகிறது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். நிறைய முருகப்பெருமானுடைய வழிபாடு பண்ணணும். நிறைய செவ்வாய்க்கிழமைகளிலே 2 கலர் ட்ரெஸ் போட்டு நீங்கள் வந்து செவ்வரளியால் நீங்கள் வந்து முருகப்பெருமானை அர்ச்சித்து முருகனை வழிபட வேண்டும். முருகனை வழிபட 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 உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றொன்றாக தீர்ந்து கொண்டே வருவதை கண்கூடாக பார்க்கலாம். முருகனை சுப்பிரமணியரா பார்த்தாலும் சரி, இல்லை வந்து பாலசுப்பிரமணியரா பார்த்தாலும் சரி, எப்படி பார்த்தாலும் சரி, முருகனை வழிபட வேண்டும். அதான் முக்கியம். ஸோ முருகப்பெருமானுடைய அருள் இருக்கணும். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, ராசிநாதன் 8ஆம் வீட்டிலே மறைந்தாலும் அந்த 8ஆம் இடம் என்பது யாரு, அங்கே யார் இருக்கா, அங்கே வந்து யாருடைய வீடுனா புதனுடைய வீடு என்பதால் எப்படியாவது புத்திசாலித்தனமா நீங்க பொழைச்சிட்டு வந்துடுவீங்க. உங்களுக்கு 4ஆம் பார்வையாக உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார். அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, லாபம் வருகிறதே என்பதற்காக தவறான பொருட்கள், அன்பிராண்டிங், அதாவது ஒரு தகுதி குவாலிட்டி இல்லாத பொருளை சேல்ஸ் பண்ற மாதிரி ஐடியா இருந்தால் அதை மாத்திக்கோங்க.
லாபம் கம்மியாக கிடைச்சாலும் பரவாயில்ல, அந்த தரத்தை வந்து விட்டுறாதீங்க. செவ்வாய் 7ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார். ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருந்தேன், ராசிநாதன் வேற 8ல் மறைகிறாருன்னு. 2 கூடியவனும் மறையிறதுனால ஃபினான்ஷியல் டைட்னஸ் உருவாக்குவார். ரொம்ப டைட்டாக. 2ங்கிறது வார்த்தை, வாக்கு, படக் படக்குன்னு பேசுறது, எதா இருந்தாலும் வந்து எடுத்தெறிஞ்சு பேசுறது போன்ற குணங்கள் எல்லாம் அந்த செவ்வாய் பகவான் உண்டாக்குவார். 3ஆம் இடத்தை பார்க்கிறார். சகோதர பாவங்களால் ஏற்படக்கூடிய மன கஷ்டங்கள் எல்லாம் உண்டாக்குவார். தைரியத்தை குறைப்பார். சகோதர பாவங்கள்ல ஏதாவது வந்து உங்க அண்ணா தம்பி சண்டை, உங்க சொத்து பிரிக்கிற விஷயங்கள்ல வர்ற சண்டை போன்றவற்றெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் உண்டாக்குவார். ரொம்ப ஜாக்கிரதையா அந்த சொத்து பிரிக்கிற விஷயங்கள்ல நீங்க பார்த்துக்கணும். அது மாதிரி 3ஆம் இடத்தை வந்து செவ்வாய் பகவான் பார்க்கும் பொழுது என்ன இருக்குன்னா, முயற்சிகளில் தடைகளை உண்டாக்குவார். ஒரு லேகிங்னஸ், ஒரு என்னன்னே தெரியல, காலையிலேயே ஒரு மூட் அவுட்டா இருக்கு, எந்த வேலை மேலேயும் ஒரு இன்ட்ரெஸ்டே போக மாட்டேங்குது, அப்படியே படுத்துக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்கும் போல இருக்கு போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு உண்டாக்குவார். உண்மையிலேயே அப்படி கால் நீட்டி படுத்துக்கலாம் போல இருக்கு, எது மேலேயுமே ஒரு எண்ணமே போல, இது எல்லாத்தையும் செவ்வாய் தரும் பலன்கள். செவ்வாய் வந்து உங்களுக்கு தொடர்ந்து இதை 2ஆம் 3ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும். ஸோ செவ்வாய் வந்து உங்களுக்கு 8ஆம் இடத்தில் இருந்தாலுமே இந்த 8ஆம் இடம் என்பது வந்து வண்டி ஓட்டுற இடம். ஸோ வண்டியை நீங்கள் தொடவே கூடாது. வண்டி எடுக்கிறதோ வண்டி ஓட்டுறதோ, அதே மாதிரி வந்து நீங்கள் செல்ஃப் டிரைவிங்லாம் பண்ணுறாங்க பாருங்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே நீங்கள் ஒரு கார் வச்சுருப்பீங்க, டிரைவர்லாம் இருப்பார், இருந்தாலும் ஒரு ஃபன்னுக்காக நீங்கள் குழந்தை வச்சுட்டு ஒரு ஊர் சுற்றுறது, சும்மா சுற்றுறது, சும்மா கூட வண்டி எடுக்காதீங்க. சும்மா வண்டி எடுத்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகிடும். ஸோ அந்த மிக எச்சரிக்கையுடன் சொல்லுகிறேன். ஒன்று, 8ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் கன்ஃபார்மாக அறுவை சிகிச்சைகள் வரைக்கும் கொண்டு போயிடுவார். ஸோ அப்போ சின்ன சின்ன அறுவை சிகிச்சைகள் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் இப்போ பண்ணிக்கலாம். இந்த பல்லு பிடுங்கிறது, பல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஹேண்டில் பண்ணுறது, மாதிரி கை கால்லாம் வந்து ஏதாவது சின்ன சின்ன அறுவை சிகிச்சை கட்டி இருந்தால் கட் பண்ணி எடுத்து போடுறது, அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். மிக அற்புதமான காலம் இது. இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொற்காலம் என்றே சொல்ல வேண்டும். இந்த உடலை சரி பண்ணிக்கிற விஷயத்தில். ஆனால் ஒரு பெரிய ப்ராப்ளமே என்ன அப்படின்னா, எந்நேரமும் என்னன்னே தெரியாத ஒரு டிப்ரெஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், டயர்ட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய பெரிய ப்ராப்ளம். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை எப்படி நற்காலம்னு சொன்னீங்க, 6 கூடவன் 8 மறைந்து சொன்னேன் இல்லையா, விபரீத ராஜயோகம், அந்த அடிப்படையில் நற்காலம் இருந்தாலும் உடம்பை படுத்துறது படுத்துறது தான். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகாசனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு